நிமிடம் உட்கார்ந்து அலையுங்கள் அல்லாஹுவை. தொழுகையை மறந்தேன் யா அல்லாஹ், நாளை காலை ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து என் மரணம் வரை ஒரு தொழுகையின் ஜமாஅத்தையும் விடமாட்டேன் இன்ஷா அல்லாஹ். ஜக்காத்தை மறந்தேன் யா அல்லாஹ், இன்றைய தினத்தில் நான் விட்ட ஜக்காத்தை கணக்கிட்டு வருடம் வருடம் நிறைவேற்றுகிறேன் யா அல்லாஹ். ஹஜ்ஜை மறந்து விட்டேன் யா அல்லாஹ், அடுத்த ஹஜ்ஜுடைய ஆண்டு வரும் பொழுது ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறேன். இதுவரை புறம் பேசிக்கொண்டு, பொய் பேசிக்கொண்டு, கோல் சொல்லிக்கொண்டு, முஸ்லிமின் குறையை வெளிப்படுத்திக் கொண்டு, ஒரு முஸ்லிமை இழிவுபடுத்திக் கொண்டு, ஒரு முஸ்லிமை தாழ்வான பார்வையில் பார்த்து கொண்டு குணத்தில் சீர்கட்டவனாக இந்த பூமியில் வாழ்ந்தேன் யா அல்லாஹ். இன்றிலிருந்து என் நாவு புறம் பேசாது, என் நாவு பொய் பேசாது, என் நாவு கோல் சொல்லாது. வாக்கு கொடுக்கிறேன் யா அல்லாஹ், என் நாவு ஒரு முஸ்லிமின் குறையை வெளிப்படுத்தாது, ஒரு முஸ்லிமின் உள்ளத்தை காயப்படுத்தாது. யா அல்லாஹ், இதுவரை அந்நிய பெண்களை பார்ப்பதிலும், அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களை பார்ப்பதிலும், அவர்களோடு ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் என்று ஹராமான வழிகளில் ஹராமான செயல்பாடுகளை செய்வதிலும், தனிமையில் உட்கார்ந்து தவறான காட்சிகளை பார்ப்பதிலும் இன்பம் கண்டு உன்னுடைய பார்வையை மறந்து, உன் அச்சத்தை மறந்து, கபருடைய வேதனையை மறந்து, நரகத்தின் தண்டனையை மறந்து, சொர்க்கத்தின் ஆதரவை மறந்து வாழ்ந்தேன் யா அல்லாஹ், வாழ்ந்தேன் யா அல்லாஹ். இன்றைய நிமிடம் வாக்கு கொடுக்கிறேன் யா அல்லாஹ், என் வாழ்க்கையை மாற்று இந்த பாவங்களிலிருந்து. திரும்பி வருகிறேன் அடியான் உன்னை நோக்கி யா அல்லாஹ். நீ அரவணைக்காமல் என்னை யார் அரவணைக்க முடியும்? நீ உதவி செய்யாமல் எனக்கு யார் உதவி செய்ய முடியும்? நீ என் பாவங்களை மன்னிக்காமல் யார் என் பாவங்களை மன்னிக்க முடியும் என்று இன்றைய தினம் இந்த நிமிடம் வாக்கு கொடுங்கள். உங்களுடைய ரப்பு என்னுடைய ரப்பு நான் செய்த அனைத்து பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி அர்ஹமர் ராஹிமீன் சொர்க்கத்தின் கூட்டமாக சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக.